இருங்க, இந்த ஸ்டார்ட் பண்ணாதீங்க, சொல்லத்தான்.
ஏ நடக்காதேப்பா.
ஸ்டார்ட் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். அது வரைக்கும் அற்புதமான பாடல் உங்களுக்காக பொங்கல் பாடல் ரெடியாகிட்டு இருக்கு. ஒரு நல்ல பாட்டை ஒண்ணு போட்டு விடுங்க, ஒரு ஒண்ணு பத்து வரையும்.
இது என்ன மாத்துறீங்க?
என்ன கலர்ல? என்ன கலர் வேணாலும் எடுத்து.
கோலம் போடல.
என்ன பானை போடக்கூடாதாமே?
எதனா போடு போடு, ரொம்ப தான் சொல்லியாச்சு.
போடல வேணாம்.
ஆஹா, வீடியோ தான்.
அந்த இது ஸ்கை ப்ளூ வான கலர் பத்தா மேல இன்னும் இருக்குமே உங்ககிட்ட. எல்லாமே இது மேல.
ஆ இருக்குவா? ஓகே அண்ணே. ஆ சரி சரி. நீங்கள் அத்தாச்சி அத்தாச்சி சொல்லி கொடுத்துருங்க மாட்டீங்க. ரொம்ப ஆனாக்கா.
ஊர் பொதுமக்களால் நடத்தப்படும் மாபெரும் அனைத்து விதமான போட்டிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது இருக்கிறது. ஆங்காங்கே உள்ள ஊர் பொதுமக்களும் அந்த காலாவதி முடிந்து விட்டது. பத்து நிமிஷம் முடிஞ்சு இருபது நிமிஷம் இருக்கு. பத்து நிமிஷம் முடிஞ்சு
மஞ்சள் கலர் நல்லா வச்சு படுத்துங்க. என்ன போடுங்க தாத்தா, இருந்தா
நேற்று நேற்று பார்த்தியா?
ஏக்கோ
ஆன் பண்ணி ஏய் சரி பார்ப்போம். வந்து இப்படி எடுத்தோம்னா தெரிஞ்சிடும், ஒரு அந்த பர்சனாலிட்டி தெரிஞ்சிடும், ஒரு குவாலிட்டி தெரிஞ்சிடும். ஆ குவாலிட்டி தெரிஞ்சிடும். ஆ இல்லை இல்லை இருக்கிறேன்.
பரிசு கொடுக்கணும்.
எப்போ வந்தியா? அப்படியா?
இது பண்ணுங்க பட்டு பட்டுன்னு கோலமா வேற இருந்தா வாங்கிட்டு வாங்களா? ஏய் அந்த கோலம் அப்படி எடுத்து அது இதுல கொஞ்சம் மஞ்சள் அந்த மஞ்சள்
இடத்த சொல்லிவிடுயா. சும்மா அப்படி எடுத்து விடுவான். ஓகேண்ணா. ஆ கோலத்தை பார்வைடுங்க, பார்வைடுங்கண்ணே. ஏ கோலத்தை பார்வைடுங்க போய்.
கவனமா போருங்க. இந்த பதிமூணு நிமிஷம்.
அம்மா கண்ணில் தெரியுதே தீபம் அவ
ஆதியிலே புடிச்ச கிளி ஆதியிலே பறந்துருச்சே என் பச்சை கிளி, அது பறந்த பின்னே நான் கொடுத்த கிளி நாளை செத்த கிளி.
ம்.
இந்த ஆட்டம் இந்த கோல போட்டி நிறைவு கடைசி ஐந்தே நிமிடம். ஐந்து நிமிடங்க. எல்லா கோல போட்டி கோல குரூப்புகளையும்
ஆ லாஸ்டில் கோலத்தை மிச்சிடாதீங்க. இல்லை இல்லை தெரியாது தெரியாது, மேலே க்ளோஸ் அப் தான் எடுக்கிறேன்.
எந்த கோலம் நல்லா இருக்கோ அந்த நம்பரை போய் மனப்பாடம் பண்ணக்கூடாது.
ஆ எடுத்துட்டேன், அவ்வளோதான்.
நான் தான் சிரிப்பேனே.
ஆ.
எந்த எந்த
எது எது ஃபர்ஸ்ட் செகண்ட்? தள்ளிக்க தம்பி.
பாருங்க, ரெண்டாவது வட்டம் எதுவும் சொல்லுங்க. இது மனசுல வச்சுக்கணும். அங்க போயிட்டு அங்க இருந்து ஒன்னு ரெண்டு அங்க இருந்து வரும்போது மார்க் போடலாம்.
யார் பச்சை அவங்களெல்லாம் அங்கிட்டு வெளில.
கோலத்தை பார்த்துட்டே போறாங்க.
ம்.
பத்தும் அந்த அந்த இதுவும் நல்லா இருக்கு. இது யார்
இது ஓகே.
சர்ச்சு வர்றாங்க.
தெரியாது. அப்படி இல்ல இல்ல சொல்லிடுங்க. இல்ல அவங்க அவனோட
இங்க இருந்து பார்த்து
நீ போட்டு போ.
அவங்களுக்கு கொண்டாடி போட்டி அடுத்த வருஷம்.
ஓகேக்கா.
பானை உடைத்தல் போட்டி இருக்கு, மறந்துடாதீங்க. மெயினா பானை உடைத்தல் போட்டி இருக்கு. எவன் மேல கடுப்பா இருக்கீங்களோ ஒரு நூறு ரூபாய் நான் தான் கண்ணுல கயிறு கட்டி துணி கட்டு நூறு ரூபாய் காசு மட்டும் கொடுத்துருங்க. பானை உடைக்க கூடாது, அவன் மண்டையை உடைச்சுக்கலாம். கல்யாணம் பண்ணாதோ மாமியார் முன்பதிவு பத்து ரூபாய் வசூலிக்கப்படும். எவ்வளவு பணம் வசூலிக்கிறோமோ அது அப்படியே பிரைஸா கொடுத்துருவாங்க. கயிறு இழுத்தல் போட்டி இருக்கு. எல்லாம் பத்து பத்து நிமிஷத்துல டக்கு டக்குன்னு நடத்துறோம். இங்கிட்டுதான் சிரமம் சுத்த போறாங்க. இந்த பைக்கெல்லாம் எல்லாத்தையும் எடுங்க. இங்கிட்டு இருக்க சைக்கிள் பைக்கு எல்லாத்தையும் அங்கிட்டு எடுங்க.
ஏய் போட்டு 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 போட்டு.
ஆரவாரப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம ஊர்ல சிலம்பம் சுத்துறதுக்கு ஊட்டியில இருந்து பிருந்தாவனம் பப்ளிக் ஸ்கூலா அங்க பயிலும் மாணவர்கள் நம்மளுக்காக வந்திருக்காங்க. எல்லாம் அவங்கள கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, விசில் அடிங்க. முடிவுகள் இறுதியில் தெரிவிக்கப்படும். கோலப்போட்டி முடிவுகள் இறுதியில் தெரிவிக்கப்படும். கலந்து கொண்டவங்களுக்கு எல்லாம் பரிசு இருக்கு. யாரும் வந்து மனம் கலங்க வேண்டாம். Ready, start, song, D J, ready. கைத்தட்டி உற்சாகப்படுத்து.
கைத்தட்டி உற்சாகப்படுத்து, விசிலடி போடு. பிருந்தாவனம் பப்ளிக் ஸ்கூல் ஊட்டி குன்னூர்ல இருந்து வந்திருக்காங்க. நம்ம ஊருக்கு பெருமை சேர்க்கிற விதமா கைத்தட்டி உற்சாகப்படுத்தியா, கைத்தட்டியா, கைத்தட்டியா. போடு போடு. நறுக்குது நறுக்குது. காரை அம்மன் நகர் மற்றும் ஊர் பொதுமக்களால் நடத்தப்படும் சிலம்பம் நிகழ்ச்சி. ஆகா, அற்புதமையா அற்புதமையா, சூப்பர்யா சூப்பர்யா. போடு விசில விசில போடு. போடியா போடியா, சிங்கப்பன் வீர தமிழச்சியா. போடு போடு போடு, விசிலா போடு. செல்ல தூக்கி போட்டு கை தட்டுங்கப்பா எல்லாம். அதே போட்டு மறுபடியும் சிங்கப்பன் இருந்தா போட்டு. கை தட்டு கை தட்டியா, போடியா, போடு போடு போடு.
உங்க கைவோசைகள் கேட்டுக்கொண்டே இருக்கணும். அங்க இருந்து வந்திருக்காங்க, ஊட்டியில இருந்து வந்திருக்காங்க. ஊட்டியில இருந்து பிருந்தாவனம் பப்ளிக் ஸ்கூல்ல போய் படிக்கிற மாணவர்கள்.
இந்த அருமையான நிகழ்ச்சி பரிசளிப்பு விழா ஒரு சிறிய போட்டி இருந்தாலும் சிறிய பரிசு, அது பெருசா இருக்கும். இந்த தைத்திருநாளிலே ஆதவனை வணங்கி பொங்கலிட்டு ஊருக்கெல்லாம் சாப்பாடு போடும் சோறு போட்டு மகிழ்வித்த விவசாய பெருமக்களை வாழ்த்தி வணங்கி அந்த விவசாய பெருமக்களுக்கு உறுதுணையாக இருக்கும் நம்ம காளைகளையும் பசுக்களையும் பாதம் தொட்டு வணங்கி இந்த திருநாளை இந்த தைத்திருமகளை வருக வருக என அன்போடு எல்லார் சார்பாக வரவேற்று பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அத்துடன் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்காக நமக்கு அனுமதி தந்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன்பின் இந்த நிகழ்ச்சிக்காக பரிசுகளை தந்த நல்ல உள்ளங்களை வாழ்த்துகின்றோம். பரிசும் நன்கொடையும் அளித்த நல்ல உள்ளங்களை வாழ்த்துகின்றோம். அடுத்தபடியாக ஊட்டி எந்த பிருந்தாவனம் பப்ளிக் ஸ்கூல் பள்ளிக்கூடத்திலிருந்து ஊட்டியிலிருந்து குன்னூர்ல வந்து நமக்கு சிலம்பம் சுற்றி ஒரு சிறப்பான அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு களை கட்டக்கூடிய சரி சிறந்த நிகழ்ச்சி நடத்தி காட்டிய மாணவி மாணவன் பேர் தெரியல, கொஞ்சம் கனிகாஸ்ரீ அவர்களுக்கு இந்த அம்மன் நகர் சார்பாக, வாலிபர்கள் பொதுமக்கள் சார்பாக இந்த சிறிய பரிசுகளை பரிசை.
ஆ கார்த்திகன் கார்த்திகன்
இந்த சிறிய அன்பளிப்பை நாம் வழங்குகிறோம்.
ஆ கொடுங்க,
மென்மேலும் அவர்கள் வளர வேண்டும், வாழ வாழ வேண்டும், இன்னும் பெரிய புகழ் அடைய வேண்டும் என்று நமது தெரு தெரு சார்பாக
வாங்க வாங்க, அவங்கள கூப்பிடுங்க. அப்படி
போட்டி நடைபெறும் போது தூக்குங்க.
ஓகே ஓகேண்ணா, ஓகே நன்றிம்மா.
இளவட்டக்கல் தூக்குறவங்க எல்லாம் இங்கிட்டு வாங்கப்பா, வாங்க முன்னாடி வாங்க, உள்ள வாங்க. இளவட்டக்கல் தூக்கும் இழுத்து ஊதி இந்த மாதிரி எடுத்து இப்படி வைக்கணும். இதுல வேற எதுவும் ரூல்ஸ் இருக்கா?
அப்படி அடுக்கணும்,
ஆகா ஆகா, இந்த மாதிரி அஞ்சு கப்பு வைக்கணும். ஒண்ணு டபுல.
விறுவிறுன்னு ஊதி வைக்கணும்.
இதுல யாரு முதல்ல அஞ்சு கப்ப அந்த சைடு அடுக்கிறாங்களோ கையில எடுத்து அடுக்க கூடாது.
பால் முடிக்க ஃபர்ஸ்ட் பிரைஸுப்பா.
ரிஜெக்ட் தெரிஞ்சா அப்புறம் கிளீன் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க இடத்த. ஆடடா வெறித்தனமியா, சூப்பர் சூப்பர் பா, வேற மாதிரி. கைதடி கைதடி உற்சாகப்படுத்து. என்ன என்னயா, ஆகா ஆகா, சூப்பர். டைம் நோட் பண்ணிட்டானே, டைம் நோட் பண்ணு. ஆஹா ஆகா ஆஹா ஆகா, போடு போடு. ஏன் உன் பேரை சொல்லிட்டு போ. சிவகாமியா மைதிலியா? என்ன யாரு? அதான் என்னையா மைதிலி? அடுத்த இரண்டு பேர் அந்த பலூனை நீங்களே வச்சுக்கலாம். கையில பலூனை தொடக்கூடாது, விதிமுறை. கொன்னுட்டீங்க. ஆடா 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 ஆடா, உன்னை தாங்க. போடு போடு. என்ன கப்? ஆ ஆகா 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 ஆகா. ஆ யாரு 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 அந்த மாதிரி யாரு? ஓய் ஏய், வைக்கல, என்ன வைக்கல? யாரு இதுல யாரு தெரியலையே. ஆகா, கொல்லுது கொல்லுது நொறுக்குது. ஏய் ஏய்,
ஏ முதல்ல முதல்ல
இங்க கப்ப சாக்கலாம் கூடாது.
என்ன செயினோட போகுது இந்த பிள்ளை? ஐயய்ய
செயினை உள்ள விட்டுருமா.
அட ஐயோ ஐயோ துப்பிருச்சே பலூன உள்ள. Right right. யாரு வெற்றி வாகை சூடுவார்? ஒண்ணு இல்ல, எடு முடியும் பாரு. ஆ சரி சரி, எடுத்துட்டு போ, பலூனை எடு, ட்ரை பண்ணு.
ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு.
ஆ சரி சரி சரி, ஓகே, முடிஞ்சு போட்டு பலூனை எடுத்துக்க சொல்ல. அந்த பிள்ளை வந்ததுக்கு ஒரு பலூன் இலவசம்.
ஓகே ஓகே ஓகே.
சூப்பர் சூப்பர்யா. ஆஹா ஆஹா, கொல்லுது கொல்லுது, நொறுக்குது நொறுக்குது. ஆஹா, அடாடாடாடாடாடா. ஓ ஆட்டத்தை தாயா பாக்குறதுக்கு இங்க ரசிகர்களுக்கு கும்மிறாங்க. கையில வைக்கப்படாது, பொறுமையா வைக்கணும். முடிய தூக்கி பின்னாடி போடணும். ஏன் புடிச்ச ஒரு கையா ஒரு கையில முடிய புடிச்சுக்கலாம். யாரு யாரு யாரு? அந்த பிள்ளை, அந்த பிள்ளை. ஐயோ, ஒரு கல்ல கடிச்சுக்கணும். ஆஹா ஆகா ஆகா ஆகா, உற்சாகப்படுத்து. அடாடாடாடாடாடாடா, வாய் வலிக்குது போல இருக்கு. ஒரு ஒரு பல்லுல கடிச்சுக்கணும் பலூனை, அப்பதான் கீழே போகாது. ஒரு கையில புடிச்சுக்கணும். சாலையில எல்லாம் முடியெல்லாம் வந்து முன்னாடி விழுவுது. ஆஹா ஆகா, யாரு யாரு அந்த மாதிரி யாரு? அடாடாடா, செகண்ட் தானே. நேரம் அடுத்த ரெண்டாவது பிரைஸ் கூட வாங்கி இருந்துக்கலாம். ஆ right right,
ஆ கை தட்டுப்பா, தள்ளு தள்ளு பாப்பா, தள்ளுமா, தள்ளிங்க தள்ளிங்க.
சூப்பர் சூப்பர். கையில பிடிக்க கூடாது, கையில பிடிச்சா அவுட்டு.
பின்னாடி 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 இருக்கா, பின்னாடி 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 பாப்பா, பின்னாடி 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 இருப்பா.
ஓடு ஓடு, போ போ போ. சூப்பர் சூப்பரா, போடு போடு.
ஏ பின்னாடி வா, பின்னாடி பாப்பா, பாப்பா பின்னாடி வா, பின்னாடி பின்னாடி வா.
ரொம்ப பொறுமையால போயிட்டு இருக்கு. சாப்பாடு போட்டினா வேகமா போயிருக்கும். ஆ ஆகா, சூப்பர் சூப்பர். போ போ, வேகமா போ, வேகமா போ, வேகமா போ.
பேபி ஜாய் ஆகிட்டு
ஆஹா, அங்க வேற லெவலியா. சூப்பர்யா சூப்பர்யா. நொறுக்குது நொறுக்குது.
கேமரா பேக்கா கொடுத்துரு அப்படியே. நீ கேமரா பேக்கா.
கலந்துக்க போவாரு பழனி பொண்டாட்டி ராதிகாவும் ராணி அவர்களும். ராணியா ராணியா சரியா?
ராணியா
தள்ளிக்க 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 பாப்பா, தள்ளிக்க தள்ளிக்க, தள்ளு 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 தள்ளு.
ஒண்ணு ஒண்ணு
ஏ பாப்பா தள்ளுமா, இங்கே யார் தள்ள சொல்லுங்க.
ரெண்டு ரெண்டு.
சைடு சைடு வா
பா எலுமிச்சம்பழம் வந்துருச்சு. லெமன் வித் ஸ்பூன் அதுக்கு அடுத்து ஏபிசிடிக்கு அடுத்து லெமன் வித் ஸ்பூன். எலுமிச்சை பழத்தை ஸ்பூன்ல வச்சு, நம்மளால கரண்டியே ஸ்பூன் மாதிரில இருக்கும். ஆளாளு கரண்டி தூக்கிட்டு வந்துட கூடாது.
என்ன முன்னாடி வாயில வச்சு கீழே வந்துருச்சு. மூணாவது எனக்கு மூணாவது வந்துச்சு.
போட் போடியா. அடடடடடா. ஆஹா, முடிய போய் முடியா போயா. யார் யார் அந்த போட்டியாளர்? வெற்றி யார்?
ஐயோ,
எல்லிக்கடா.
நிவேதானே.
ஏபிசிடி போட்டி.
தலைவர்.